மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன? மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்தார். மிதுன ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசியில அமர்ந்திருந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்றார். அதே போல மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் தற்போது சிம்ம ராசியான 3ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். இப்போ ராகு 9ஆம் இடத்துக்கும் கேது 3ஆம் இடத்துக்கும் வருவதனால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் நன்மையை பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அன்பார்ந்த நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பகவானும் கேது பகவானும் ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை உருவாக்கி தரப்போகிறாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றமான தன்மைகளை தரப்போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை இரண்டு விதமாக பார்க்குற குணாதிசயம் உங்களுக்கு உண்டு. இருக்கு, திடீர்னு இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் உங்களை வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் உள்ள மிதுன ராசின்னு சொல்லி யாராலையும் எடுக்க முடியாது. ஒரு நட்பு வட்டாரம் உங்களை சுற்றி இருக்கவே செய்யும். எப்போ பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு 2 பேராச்சும் உங்க கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு இயக்கம் உங்கள் கூட இருந்து இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கூட அவங்க இருக்கிறனால உங்களுக்கு நன்மை கிடையாது, அவங்களுக்கு தான் நன்மை. உண்மையிலேயே மிதுன ராசிக்காரங்க கூட இருந்தாங்கன்னா ஈஸியாக வேலையை நகர்த்திடலாம். உங்களுக்கு அதாவது மற்றவங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்னா உங்களை கூட்டு வச்சு என்ன பண்ணலாம், அப்படி ஈஸியாக உங்களை அடி நீங்கள்லாம் யார், உங்களை மாதிரி நல்லவங்க உண்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், உங்கள் வேலையை விட்டு போட்டு போய் என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்காண்டி வேலை பார்ப்பீங்க. உன்னையே தான் நம்பி இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்லிட்டா போதும், நீங்கள் அவ்வளோதான் ஃப்ளாட்டு விட்டுருவீங்க. எனக்கு வேலையை அப்புறம் பார்த்துக்கலாங்க, உங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, உங்களை முடிச்சு கொடுத்துட்டு நான் என் வேலையை அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க. அதுவும் இந்த 1.5 வருஷம் 2 வருஷமாக உங்கள் வேலையை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு வேலை செஞ்சே உங்கள் வேலை பாதி வேலை போயிருக்கும். உங்கள் வேலையை யார்ட்டையா ஒப்படைச்சிட்டு நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போன மிதுன ராசிக்காரங்க பாதி பேர் வேலை இல்லாமல் தான் உட்காந்துருப்பாங்க.
அந்த இடத்துல இன்னொரு ஆள் வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை நாட்டமாக பண்ணுவாங்க. ஸோ இந்த சூழ்நிலை தான் இருக்குது. வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் செலவழித்த கணக்கு பார்த்தா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நிறையா செலவழிச்சிருப்பீங்க. வண்டி வாங்கின வண்டிலாம் ரிப்பேர் ஆகும், இல்லை வாங்கின வண்டியை ஏமாற்றி விற்றுருப்பாங்க. சூப்பர் வண்டினே, அற்புதமான வண்டி, இந்த வண்டியை நீங்கள் செலவே எல்லாம் ஓட்டலாம்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வாங்கின பிறகு அது செலவை மட்டுமே செலவழிக்கிற வண்டிங்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அதே போல் அம்மாவுக்கு ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு நீங்கள் செலவழித்த கணக்கிட்டு பார்த்தா அந்த 2 வருஷத்தில் அதிகமான செலவு. எத்தனை ஆஸ்பத்திரி போனாலும் பலபடி பலபடி ஒவ்வொரு டெஸ்ட்டாக எடுக்க சொல்லியிருப்பாங்க. இந்த டெஸ்ட் எடுங்க, அந்த டெஸ்ட் எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்க, ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் இல்லை, பரவாயில்ல சரியாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த விஷயங்கள்லாம் உங்களை ரொம்ப தாக்கம் பண்ணியிருக்கும். அதே போல் மிதுன ராசிக்காரங்க கடந்த 1.5 வருஷத்தில் வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் ஏதேனும் எடுத்திருந்தீங்கன்னா பாதியோடு நிற்கும். கட்டின வீடு பாதியோடு நிற்கிங்க. இன்ஜினியர் வரமாட்டேங்காரு, கொத்தனார் வரமாட்டேங்காரு, இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருள் வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்துக்காண்டி கட்டின வீடு பாதியோடு நிற்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுத்திருக்கும். ஸோ இந்த நிலையிலிருந்து எப்போ மாற்றம் உண்டு, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் நம்மளுடைய ராகு பகவானும் மற்றும் கேது பகவானும் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, அதே போல் இந்த கிரக பயிற்சியில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை கவனம் என்று சொல்லுகின்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத கிரக ரீதியாக நான் ஆராய்ந்த விஷயங்களை உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். தயவுசெய்து சொல்கிற விஷயத்தை கவனமாக கேளுங்க. இனிமே தான் உங்களுக்கு கான்செப்டே இருக்குது. ஸோ இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது சக ஊழியர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு அவர்களுடைய ஆதரவுகள் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் வீடு வாங்க நினைக்கிறீங்களோ, சொந்த வீடு கெட்டணும்னு நினைக்கிறீங்களோ, அல்ல கெட்டின வீடை வாங்க நினைக்கிறீங்களோ, கட்டாயமாக இந்த 1.5 வருட காலங்களில் உங்களுடைய சுய ஜாதகமும் சாதகமாக இருந்தால் நீங்கள் வீடு கட்டிய வீடு வாங்குவதற்கான அமைப்பு அல்லது வீடு கட்டுவதற்கான அமைப்பை கிரகங்கள் முழுமையாக உங்களுக்கு உறுதுணை செய்யும். கெட்டின வீடு பாதியோடு நின்றுச்சு, எப்படா ஆரம்பிப்போம் அப்படிங்கிற நினச்சிக்கிட்டீங்கன்னா இனிமே ஆரம்பிப்பீங்க. ஜூன் மாதத்துக்கு மேலே தடைப்பட்ட விஷயங்கள், நடைபெறாமல் இருக்கின்ற விஷயங்கள், நடத்தி காட்டக்கூடிய விஷயங்களை கிரகங்கள் கொடுக்கின்றன. சந்தோஷம் மகிழ்ச்சி எப்ப கிடைக்கும்? இனிமே கிடைக்கும். இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்கும். உங்களுக்கு சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும், உங்கள் சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால். என் பையன் வந்து மிதுன ராசி, படிக்கவே போக மாட்டேங்க. ஸ்கூலில் போய் விட்டேன் படிக்க மாட்டேங்க, காலேஜில் விட்டேன் படிக்க மாட்டேங்க, ஐயா படிச்சிருவானா.
காலேஜ் பக்கம் காலை வச்சிருவானா அப்படின்னு எதிர்பார்க்கிற தாய் தந்தையருக்கு சொல்லுவது என்னவென்றால், உறுதியாக உங்களுடைய குழந்தை மிதுனராசி குழந்தைகள் உறுதியாக இனிமேல் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள், படிப்பில் வெற்றி பெறுவார்கள், ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கான சூழ்நிலை உண்டு. எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் நம்மளுடைய மிதுனராசி மாணவ செல்வங்கள் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். போய் விளையாட்டு போட்டியில் கலந்து வச்சுக்கோங்க, எந்த போட்டியில் வேணால் கலந்துக்கூடா, படிப்பிலையும் கவனம் செலுத்து போட்டியிலையும் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுங்க. படிப்பு மட்டுமே எதிர்காலத்தை தீர்மானித்து விடாது, இரண்டும் கலந்ததுதான் கலவை. ரெண்டு கண்ணுமே நமக்கு முக்கியம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் படிப்பும் குழந்தைகளுக்கு முக்கியம், விளையாட்டும் முக்கியம். அப்போ ஒவ்வொரு விளையாட்டிலுமே அவங்களுடைய அங்கீகாரத்தை நிலைநாட்டுவதற்கான சூழ்நிலையிலே அரசாங்கம் உதவி செய்யுது. ஸோ அப்போ உறுதியாக நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் ஒரு விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்று ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பு, படிப்பில் நல்ல மதிப்பெண் பெற்று அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல மிதுன ராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்காக முயற்சிகள் எடுக்கிறீர்களோ அவர்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய தகப்பனார் வழி சொத்தில் உள்ள செயல்பாடுகள், வில்லங்கமான செயல்பாடுகள் ஏதேனும் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய தகப்பனார் வழி தாத்தா வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் அப்பா வழி சொத்து கிடைக்காது, அது கிடைக்கிறதுல சில தடை வரலாம். ஆனால் உங்கள் தாத்தா வழி சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகத்தை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. இப்போ கிரக பயிற்சிக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, வெளிநாடு எங்கேயா சுற்றி பார்க்கலாமா, இந்த நம்ம தமிழ்நாட்டிலேயே எங்கேயாவது ஒரு பயணம் டூர் போயிட்டு வரலாமா, இல்லைன்னா இந்தியாவிலேயே எங்கேயா பயணம் செய்யலாமா, ஃப்ளைனில் போயிட்டு வருவோம், ஃப்ளைட்டில் ஒரு தடவையாக போயிட்டு வருவோமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குன்னா இந்த ராகு பகவான் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்றி தருவார், ஒரு மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். மனசுக்குள்ள ஆசைகள் அவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா, இது கிடைச்சா சந்தோஷம், அது கிடைச்சா சந்தோஷம், இப்படி கிடைச்சா சந்தோஷம் அப்படிலாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த சந்தோஷங்கள் இனிமே நிறைவேறப் போகிறது. ஆனால் சந்தோஷம் நிறைவேற போகுதுங்கிறக்காண்டி தேவையில்லாத சந்தோஷம், மற்ற குடும்பத்தை அழித்து விட்டு ஏற்படுகின்ற சந்தோஷம், மற்ற பெண்களை தவறாக சித்தரிக்கின்ற சந்தோஷத்தை எக்காரணத்தை கொண்டும் இந்த காலகட்டங்களிலும் எந்த காலகட்டங்களிலும் நம்மளுடைய அன்பான மிதுனராசிக்காரர்கள் இயக்கிவிடக்கூடாது. இயக்கிவிட்டால் கிரகம் அதனுடைய கடமையை கரெக்டாக தவறாமல் உங்களை வச்சு செய்யும். நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க ராகு கேது பயிற்சி அப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கும்போது, உங்களை விட வயது குறைந்த நபர்கள் உங்களுடன் வேலை பார்க்கிறார்கள் அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறார்கள், உங்களுடைய கம்பெனியில் வேலை பார்க்காங்கன்னா அவங்களை கொஞ்சம் கவனமாக வழி நடத்துங்கள். அவங்களை எக்காரணம் கொண்டும் டிஸ்கரேஜ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவு என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த சூழ்நிலைகள் ஏதாவது வர விடாமல் தடுக்கணும்னா நீங்கள் கட்டாயமாக ஒவ்வொரு புதன்கிழமையும் மேக்சிமம் மாதத்தில் ஒரு புதன்கிழமை அல்லது ஒவ்வொரு புதன்கிழமையும் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு 11 வெற்றலை காம்பில் சுற்றி ஆஞ்சநேயருக்கு மாலையாக நீங்கள் சாத்துனீங்கன்னா, புதன் ஓரையில் கரெக்டாக வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரனால் ஏற்படுகின்ற பிரச்சனை, உங்களை விட வயது குறைந்தவர்களால் ஏற்படுகின்ற பிரச்சனை, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்படுற பிரச்சனைகள் எல்லாமே பிரச்சனை வெளியே நிற்கும், உங்களை நோக்கி வராது. இல்லைன்னா உங்களை நோக்கி அப்படியே அம்பு விட்ட மாதிரி வந்து அடிப்பாங்க, கொஞ்சம் கஷ்டப்படணும். ஸோ அதனால் வழிபாடுகளை சரியாக பின்பற்றுங்கள். இப்போது வரை நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு என்றால் உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை தற்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.